கடவுளுடைய மக்களே, இன்று ஜூலை மாதம் 25ஆம் தேதி அகில உலக திருச்சபை வந்து சந்தியாகப்பரோட பெருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பாம்பேயிலிருந்து திருப்பயணிகள் வர வழியில் நாங்கள் இந்த இல்லத்தில் வந்து ஜெபிச்சுட்டு போனோம். இன்றைக்கி காலையில் பார்த்திங்க அப்படின்னா 88வது நாளாக வேளாங்கண்ணியில், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் ஆரியநாட்டு தெருவில் சந்தியாகப்பர் திரு எண்ணெய் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் நேரடியாக அதை பார்த்து உங்களுக்கு வீடியோவை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சந்தியாகப்பரோட திருநாள் அன்னைக்கு அதிகமான அபிஷேகமும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கும். மறுபடி சந்தியாகப்பர் வாங்க. சந்தியாகப்பர் எல்லாத்தையும் மரவப்பட்டிக்கு அழைப்பதற்காக இந்த புதுமையை வேளாங்கண்ணியில் மற்ற இடங்களில் மாவட்டங்கள் எல்லாம் செய்துக்கிட்டே இருக்கார். எங்களுக்காக வேண்டுங்க, நாங்கள் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். இன்னையோட 88வது நாள், ஜூலை மாதம் 25 வியாழக்கிழமை 2024வது வருஷம் காலையில் 6:15 மணிக்கு இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். இன்னும் நிறைய எண்ணெய்கள் வரும். நேற்று எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. இதுவே வெறும் இடமா தான் இருந்தது, எண்ணெய் இல்லாமல். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிரம்பி வழிஞ்சு கிடக்கு. சந்தியாகப்பர் வாழ்க. சந்தியாகப்பர் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உங்கள் அனைவருக்கும் இன்றைக்கி சந்தியாகப்பரோட மறவப்பட்டி சந்தியாகப்பரோட திருவிழா பெருவிழா வாழ்த்துக்கள்.
இங்க போய் கொஞ்ச நேரம் கழிச்சுமே அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டே தான் ஃபாதர் வந்தது. ம். ஏறிக்கிட்டே வந்தது ஃபாதர். எல்லாருமே இங்க இருந்தவங்களும் பார்த்தாங்க. சுத்தமா இல்லாம இருந்தது இப்போ அதிகமா கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃபாதர்.
ஏன்னா நாங்கள் போகும்போதே அங்கே வந்து மேலே வந்துருச்சு எண்ணெய். நாங்கள் போகும்போது அவங்க கூப்பிட்டதுனால நாங்கள் வந்து போயிட்டோம்.
ஆ.
அதனால தான் நான் காலையிலேயே ரெடி ஆகிட்டு இருந்தேன் நான். ஆனால் இருந்தாலும் இது ஒரு வாய்ப்பு.
ஆமா ஃபாதர்.
நானே என்னோடய கையால்
எனக்கும் நீங்க இங்கேயே இருந்து பார்க்கணுங்கிறது தான் ஃபாதர் என்னோட ஆசை.
இந்த வந்துட்டேன். அந்த காலையில் அதிகாலையில் எழுந்து ரெடி ஆகிட்டேன். ரெடியாகி வந்து பார்த்தா அந்த புதுமையை யாகப்பர் சந்தியாகப்பர் எனக்கு காட்டி கொடுத்துருக்கிறாரு. இதுதான் சந்தியாகப்பரோட திருத்தலம். மறவப்பட்டி திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் இருக்குது, தாடிக்கொம்புக்கு பக்கத்தில். எல்லாரும் இந்த திருத்தலத்துக்கு வாங்க. காட்சிகள் கொடுக்கக்கூடிய திருத்தலமாக, புதுமைகளால் நிறையப்பட்ட திருத்தலமாக, மக்களை சந்திக்கின்ற திருத்தலமாக இருக்கிறது. இங்கே தான் இயேசுவோட 12 சீடர்களோட திருப்பண்டங்களும் சந்தியாகப்பட எலும்பும் திருத்தலத்தில் வச்சுருக்கிறாங்க. இவரோட இல்லம் தான் சகாயராஜ் இவர் தான். இவரோட வீட்டில் தான் இந்த புதுமைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்க மறவப்பட்டி திருத்தலத்துக்கு வந்த பிறகு தான் மீண்டும் வேளாங்கண்ணிக்கு வந்தாங்க. உங்கள் வீட்டில் தொடர்ந்து இந்த புதுமையான நடந்துக்கிட்டே இருக்குது.